ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Once again Viji Saravanan. Last வீடியோவில் நம்ம வந்து ஃபைலக்கா தீவுக்கு எப்படி வந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது கப்பல் பயணம். 1.5 மணி நேரம் போனதே தெரியல. இப்போ நம்ம வெளியில் வந்தாச்சு. இனிமேல் தீவு உள்ள என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாகன வசதி இல்லாதவங்க கப்பலில் வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி நடந்து போவாங்க. போயிட்டு வெளியில் வந்து ஷட்டில் இருக்கும், அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. நான் அது எவ்வளவு பே பண்ணணுமாங்கிற டீட்டெயிலாம் கேட்கல. ஸோ அங்கே செக் போஸ்ட் கிட்ட ஒரு அண்ணா இருக்கிறாங்களா, அவங்க சொல்லுவாங்க நீங்கள் லெஃப்டில் போகணும்னு. ஸோ நம்மளோட தீவு வந்து இடது பக்கத்துலேருந்து ஆரம்பிக்க போகுது. அதுதான் சரியான வழியும் கூட. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இடது பக்கம் திரும்பி நமக்கு முன்னாடி வந்து ஒரு சில கார்கள்லாம் போயிட்டு இருக்குல்ல. ஆல்மோஸ்ட் எங்கள் ஷிப்பில் வந்து மோர் தென் 25 வெஹிக்கிள்ஸ் வந்தது. நாங்களும் அவங்கள வந்து பின்தொடர்ந்து போயிட்டே இருந்தோம். இந்த ஃபைலக்கா தீவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈராக் குவைத் போர் அப்போ வந்து ரொம்ப சேதங்களை சந்திச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து வழிநெடுக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பில்டிங்கும் வந்து நமக்கு காட்டுது. எல்லாமே பயங்கர டேமேஜ். ஐ மீன் போருக்கு முன்னாடி இங்கே வந்து மக்கள் வந்து எல்லாருமே வந்து நல்லா ஹாப்பியாக வந்து வாழ்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நினைவு சின்னமாக இருக்குது. ஸோ இங்கே இப்போ 2-3 கார்ஸ்லாம் இருக்குதேன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஸ்லோ பண்ணி கேட்டோம். அந்த செக்யூரிட்டி சார் என்ன சொன்னாங்கன்னா, உள்ளே வந்து ஒரு மினி சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அங்கேயே வந்து ஈவன் ஹோட்டல்ஸ் ரூம்ஸ்லாம் இருக்குது. ஐ மீன் டே ட்ரிப்பில் வர்றவங்களுக்கு 40 KD one டேக்குன்னு நினைக்கிறேன், 35 to 40. அது டிபெண்ட்ஸ் ஆன் the அந்த மக்கள் வர்றது, ப்ளஸ் வந்து எந்த மாதிரி சீசனில் வர்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து. நாங்கள் போய் ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு அங்கேருந்து வந்து ஒரு பேப்பர் மட்டும் வாங்கிட்டோம். அதில் வந்து மேப் வந்து போட்டிருந்தது, எது எது எங்கெங்கே இருக்குது, ஜூ இருக்குது, லேக் இருக்குது, மியூசியம் இருக்குங்கிற நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உள்ள ஒரு பேப்பர். பட் அதை நான் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். நாங்கள் ஆக்சுவலாக ஃபைலக்கா போகணும் அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூப்பில் பார்க்கும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து ஒரு பில்டிங் தான் வந்து தெரிஞ்சுது. அந்த பில்டிங் வந்து ஒரு பேங்காக இருந்ததாம். அது வந்து இந்த போர் நடக்கும்போது பல சேதங்களை வந்து சந்திச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இன்னும் வந்து அந்த பில்டிங் இருக்குன்ட்டு. அந்த பில்டிங் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி, ஐ மீன் அந்த பேங்க் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து போய்கிட்டே இருந்தோம். பார்க்குறீங்களா எப்படி பில்டிங்லாம் வந்து உடஞ்சி, இது எல்லாமே அந்த குவைத் ஈராக் போர் நடந்த சேதங்களை வந்து சூப்பராக நமக்கு வந்து விளக்கி காட்டுது. எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டிருப்பாங்க இல்லை. பட் அப்படி போர் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து மக்களை வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து கவர்மெண்ட் வந்து இங்கேருந்து எவாக்குவேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் எனிகோ வந்து எல்லாரும் வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்து சொல்லிட்டு இப்போ நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. எஸ், இதுதான் அந்த பில்டிங். இன்னைக்கு இந்த வீடியோல இந்த பில்டிங் உள்ள என்ன இருக்கு, எந்த அளவுக்கு வந்து சேதங்கள் கொண்டு இந்த பில்டிங் இருக்குங்கிறது மட்டும்தான் பார்க்க போறோம். வரக்கூடிய வீடியோல எப்பவும் போல வந்து நான் உங்களுக்கு என்ன பண்றேன்னா வேறு என்னென்ன ஃபைலக்கால இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். ஸோ வெளியிலேருந்து ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து உள்ளே இந்த பில்டிங்குள்ளே போயாச்சு. படி எல்லாமே நல்லபடியாக தான் இருந்தது, எந்தவித சேதமும் ஆகலை. ஆனால் வெளியிலேருந்து நீங்கள் பார்க்கும் பொழுது தெரிஞ்சிருக்கும், குண்டுகள் துளைத்த அந்த ஹோல்ஸ் எல்லாமே கிளியராக தெரிஞ்சிச்சு. நான் பக்கத்தில் க்ளோஸ்அப்லலாம் போய் வீடியோலாம் எடுத்தேன். எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக குண்டு வந்து அந்த சுவரில் இறங்கி இருக்குங்கிறதுல உங்களுக்கு வந்து சூப்பராக தெரியும். நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படிங்கிற ஒரு நினைவுக்காக வந்து கீழே இருந்து மேலே, மேலேருந்து கீழே எல்லாம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு வெளியில வந்துட்டோம். ஸோ இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியுதா எந்த அளவுக்கு சர மாதிரியா வந்து அவங்க தாக்கி இருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ சேதம் ஆயிருக்கு இந்த பில்டிங் சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க பார்த்தது நம்ம ஃபைலக்கா உள்ள வந்த உடனே ஒரு நினைவு சின்னமா இருக்கக்கூடிய ஒரு பேங்க், பழைய கட்டிடம். ஸோ அங்கங்க நின்று மெமரியா நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. இனி வரக்கூடிய செக்மெண்ட்ல லேக், மியூசியம், அதுக்கப்புறமேட்டு வேற என்ன இங்க இருக்கு, ஜூ, ஸ்டேபிள்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்கா வந்துட்டு இருக்கோம். லாஸ்டா வனசா பீச், அங்க எப்படி என்ஜாய் பண்ணோம், செம சூப்பரா இருந்தது. ஃபைலக்கா போயிட்டு வந்தோடனே குட்டீஸ் என்ன சொன்னாங்கன்னா, மனசுக்குள்ளேயே அந்த ஏரியா நிக்குது, இன்னும் ஒரு தடவை நம்ம போய் என்ஜாய் பண்ணணும். So we are planning to go during winter. Map போட்டு தான் போகணும் எங்கே போனாலும், அப்பதான் சேஃபாக பத்திரமா போக முடியும்னு பார்க்குறீங்களா? பட் மேப் எடுக்குதா, கூகுள் ஒர்க் ஆகுதா அப்படின்லாம் பார்த்தோம். சூப்பராக ஒர்க் ஆச்சுங்க. கரெக்டாக அந்தந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. இதுதான் ஜூ. நான் அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக போட்டேன். இது வந்து மியூசியம். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு இடத்துல நிறைய அந்த வெப்பன்ஸ் ஓகே அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. இது வந்து லேக்.